Hello students, welcome to Sparks Academy. So J D O and Foreman ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாமுக்கான கவுன்சிலிங் வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி டே ஒன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேர் வந்து உங்களுடைய வேக்கன்சிஸை வந்து நீங்கள் உங்களுடைய போஸ்டிங்ஸை நீங்கள் சூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே விஷஸ். ஸோ அதே மாதிரி நாளைக்கு அடுத்தடுத்து கவுன்சிலிங் அட்டன் பண்ண போகிறவங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். ஸோ நேற்று என்னென்ன கவுன்சிலிங்க்கு என்னென்ன முக்கியமான டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம வந்து நேற்று ஒரு லைவ் போயிருந்தோம். ஸோ அதில் வந்து நம்ம அடுத்து என்னென்ன டேட் படி என்னென்ன வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன், என்னென்ன வேக்கன் போஸ்ட்லாம் வந்து கவர் பண்ணியிருக்காங்க, பேலன்ஸ் என்னென்ன வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்றத நம்ம வந்து யூடியூப் சேனல் அப்டேட் பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஸோ அதுபடி இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டே வந்து என்னென்ன வேக்கன்சிஸ்லாம் இருக்குது, ஸோ கம்யூனிட்டி வைஸ் என்னென்ன வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்ற டிபார்ட்மெண்ட் வைஸ் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குன்றதை நான் இங்கேயுமே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இதோட பிடிஎஃப் உங்களுடைய உங்களுக்கு TNPSC யோட அஃபிஷியல் வெப்சைட்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அங்கேயும் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Right. So community wise vacancy distribution and department wise உங்களுக்கு இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. ஒரு சிலருக்கு ஒரு சில டவுட்ஸும் இருக்குது, அதையும் கேட்டிருந்தாங்க, அதையும் நான் உங்களுக்கு இங்கே கிளியர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? So end of the day, அதாவது மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். ஸோ என்ன depart overseer and drafting officer, junior drafting officer in rural development and Panchayat Raj department. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரியில் மொத்தமாக இதுக்கு முன்னாடி அவைலபிளாக இருந்தது வந்து ஒன் தேர்ட்டின் வேகன்சிஸ் அவைலபிளாக இருந்திருக்குது. இதில் ஒன் not eight வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஃபில் ஆகிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவைலபிள் வந்து ஃபைவ். ஸோ அதே மாதிரி ஜென்ரல் கேட்டகரி பிஎஸ்டிஎம்ல தேர்ட்டி ஃபைவ் வேகன்சிஸ் அப்படியே தான் இருக்குது. இன்னும் பிஎஸ்டிஎம் அப்போ யாருமே வந்து இன்னும் உள்ளே போகலைன்னு அர்த்தம். ஸோ அதனால் ஃபர்தர் டேஸ் அப்கமிங் டேஸில் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பிஎஸ்டிஎம் ஃபில் ஆகும். ஸோ அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனும் அவைலபிள் வேகன்சிஸ் அப்படியே வந்து ஃபில் ஆகாமல் இருக்குது. அதே மாதிரி பிடபிள்யூடி பிளைண்ட் கேட்டகரியில் வரவங்களுக்கும் அப்படியே தான் இருக்குது. அதே மாதிரி ஜென்ரல் விமனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஃபோர் வேக்கன்சிஸில் தேர்ட்டி நைன் வந்து ஃபில் ஆகிருக்குது, ஃபிஃப்டீன் வந்து என்னவா இருக்குதுன்னா அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ஜென்ரல் விமன் பிஎஸ்டிஎம் அப்படியே தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ யாருமே இன்னும் எடுக்கலை. அதே மாதிரி ஜென்ரல் விமன் டெஃப் கேட்டகரியில் இருக்குது, அப்படியே தான் இருக்குது. பிசி ஜென்ரலில் பார்த்தீங்க அப்படின்னா one nought one vacancies. So seventy vacancies வந்து என்னவா இருக்குது அப்படின்னா எடுத்துட்டாங்க. பேலன்ஸ் தேர்ட்டி ஒன் வேகன்சிஸ் இன்னும் அவைலபிளாக இருக்குது பிசி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பிஎஸ்டிஎம்க்கு அப்படியே தான் பிசி பிஎஸ்டிஎம். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல பிஎஸ்டிஎம் எதுலேயுமே வந்து என்ன ஆகலை அப்படின்னா இன்னும் யாருமே சூஸ் பண்ணல. ஸோ மீன்ஸ் யாருமே இன்னும் உள்ளே போகலை. அப்படியே பிஎஸ்டிஎம் இருக்கிறவங்க எடுத்திருந்தாலும் அது ஜென்ரல் கேட்டகரியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கு. ஓகேவா? ரைட். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் சர்வீஸ் மேனும் அப்படியே தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ டெஃப் பிடபிள்யூடி கேண்டிடேட்ல வர்றவங்க இவங்க எல்லாருமே வந்து அப்படியே தான் இருக்குது. ஜென்ரலாக இன்னைக்கு டேட்டில் கன்க்ளூட் பண்ணா அப்படின்னா General community general category cover ஆயிருக்குது. Plus community wise general category வந்து என்ன ஆயிருக்குது அப்படின்னா கவர் ஆயிருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ பிசி விமனில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் vacancies, அதில் தேர்ட்டின் வந்து என்ன ஆயிருக்குன்னா ஃபில் ஆயிருச்சு. இன்னும் தேர்ட்டி ஃபைவ் vacancies வந்து என்னவா இருக்குது அப்படின்னா அவைலபிளாக இருக்குது. பிசி விமன் பிஎஸ்டிஎம்க்கு லெவன் அப்படியே தான் இருக்குது. ஸோ எம்பிசி ஜென்ரல் கேட்டகரியில் வர்றவங்களுக்கு வந்து செவன்ட்டி டூ vacancies இருந்திருக்கு. அதில் ஃபார்ட்டி ஒன் ஃபில் ஆயிருச்சு. இன்னும் தேர்ட்டி ஒன் vacancies வந்து என்னவா இருக்குது அப்படின்னா அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? ரைட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி எக்ஸ் சர்வீஸ் மேனில் வந்து லெவன் அப்படியே தான் இருக்குது. இது பிடபிள்யூடி கேட்டகரியில் வரவங்களுக்கு அப்படியே தான் இருக்குது. விமனில் பார்த்தீங்கன்னா ஆறு தான் ஃபில் ஆயிருக்குது. பேலன்ஸ் ஃபார்ட்டி vacancies இன்னும் அப்படியே அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? எம்பிசி ஆர் பிசிஎம் சரி நெக்ஸ்ட் வந்து பிசி முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் டுவெல் வேகன்சிஸும் இன்னும் அப்படியே தான் இருக்குது உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு. பிசி முஸ்லீம் ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்க பிஎஸ்டிஎம்க்கு இருக்கிறவங்களுக்கு அப்படியே தான் இருக்குது. ஸோ பிசி முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் இன்னும் எதுவுமே ஃபில் ஆகலை, எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து இது எல்லாமே ஃபில் ஆகும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ எஸ்சிஏ கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரியில் செவன் அப்படியே தான் இருக்குது. எஸ்சிஏ கேட்டகரிஸும் இன்னும் எதுவுமே ஃபில் ஆகலை. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு தான் இதெல்லாம் ஃபில் ஆகும். ஸோ எஸ்சி ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி ஃபைவ் சிக்ஸ் வேகன்சிஸும் உங்களுக்கு இன்னும் ஃபில் ஆக ஸ்டார்ட் ஆகலை. மோஸ்ட்லி நாளையிலேருந்து உங்களுக்கு இது ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிஎஸ்டிஎம் ஸோ இது எல்லாமே இன்னும் உங்களுக்கு வந்து ஜீரோ தாம்மா. ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போ பிசி கேட்டகரிஸில் மேக்ஸிமம் கவர் பண்ணியிருக்காங்க. தென் எம்பிசியில் ஓரளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரூரல் அண்ட் பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் பொறுத்த வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ then வந்து அகெயின் இதுலேயும் இருக்குது இன்னும் கொஞ்சம் இது எல்லாமே பார்த்துட்டோம். ஓகேவா? ரைட். ஸோ அடுத்தது வந்து என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னா junior drafting officer P W D. பிடபிள்யூடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து டோட்டல் vacancies வந்து இப்போ எயிட்டீன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் இன்னும் டென் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஜென்ரல் கேட்டகரி இன்னும் எடுக்க, ஜென்ரல் கேட்டகரி பிஎஸ்டிஎம் எடுக்கல, எக்ஸ் சர்வீஸ்மேன் எடுக்கல, விமென்ஸ் வந்து ஃபில் ஃபில் ஆயிடுச்சு, விமென்ஸ் வந்து ஃபில் ஆயிடுச்சு, பிசி ஜென்ரல் கேட்டகரி ஃபில் ஆயிடுச்சு. ஓகே, டெஃப் வந்து அவைலபிளாக இருக்குது, அதாவது பிடபிள்யூடி கேட்டகரியில் வர்றவங்க அவைலபிளாக இருக்குது. பிசி விமனும் ஃபில் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எம்பிசியும் வந்து general category and women category வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஃபில் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் எஸ்சி கேட்டகரிக்கு அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ பிடபிள்யூடி பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி வந்து இன்னும் வந்து உங்களுக்கு vacancies அவைலபிளாக இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து எவ்வளோ நம்பர் ஆஃப் vacancies வந்து மொத்தமாக என்னன்றது நான் உங்களுக்கு ஃபைனலாக நான் சொல்கிறேன். ஸோ அடுத்து வந்து டவுன் பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய vacancies டோட்டலாக வந்து ரெண்டு vacancies பத்து vacancies சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து எட்டு vacancies இன்னும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஜென்ரல் கேட்டகரி மட்டும் என்ன இருக்குது அப்படின்னா ஃபில் ஆகிருக்குது. So P S T M available, B C general available, B C women available, M B C available, M B C women available, S C general, S C women எல்லாமே வந்து உங்களுக்கு என்னவா இருக்குதுன்னா அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்னும் எட்டு vacancies டவுன் பிளானிங் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த போஸ்டிங் வந்து ஃபோர்மேன், that is mechanical மட்டுமே எலிஜிபிளாக இருக்கக்கூடிய அந்த போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் இருபத்தஞ்சில் ஒரே ஒரு வேகன்சிஸ் மட்டும் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எடுத்திருக்காங்க. பேலன்ஸ் டுவெண்ட்டி ஃபோரும் இருக்குது. நீங்கள் கம்யூனிட்டி வைஸ் பார்த்துக்கலாம். அந்த ஒன்றும் என்ன அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரியில் தான் என்ன இருக்குது அப்படின்னா ஃபில் ஆயிருக்குதுமா. ஸோ ஜென்ரல் கேட்டகரியில் தான் அந்த ஒன்றும் ஃபில் ஆயிருக்குது. பேலன்ஸ் வந்து இருபத்தி நாலு போஸ்டிங் அப்படியே தான் உங்களுக்கு இருக்குது. தென் அதே மாதிரி ஜூனியர் இன்ஜினியர் குவாட் போர்டை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி நைன் வேகன்சிஸ். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி நைன் வேகன்சிஸ் வந்து ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் டுவெண்ட்டி வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த டுவெண்ட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு S C category and M B C category தான் இருக்குது. ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரியில் எல்லாமே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஃபில் ஆயிடுச்சு. பிஎஸ்டிஎம் அவைலபிளாக இருக்குது, பிடபிள்யூடி அவைலபிளாக இருக்குது. மற்றபடி ஜென்ரல் விமன், ஜென்ரல் கேட்டகரி, அதே மாதிரி பிசி ஜென்ரல் எல்லாமே வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஃபில் ஆயிடுச்சு. P S T M special category and S C S T மட்டும் தான், எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இவங்க வர்றதுக்கு மட்டும் என்ன இருக்குன்னா இன்னும் அவைலபிளாக இருக்குது. மற்ற எல்லாருக்குமே வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஃபில் ஆயிடுச்சு. ஓகேவா, ரைட். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜேடிஓ இன் டுவாட் போர்ட், அதுலேயும் ஃபார்ட்டி நைன் வேகன்சிஸ் தான் சொல்லியிருந்தாங்க. ஃபார்ட்டி நைனில் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் டுவெண்ட்டி த்ரீ வேகன்சிஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் கேட்டகரி ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு தான் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியில் வந்து கொஞ்சம் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து இன்னும் அவைலபிளாக இருக்குது. தென் ஆவின்ல பார்த்தீங்கன்னா மூணு வேகன்சி, அந்த மூணுமே வந்து என்னவா இருக்குன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ அப்போது ஸோ இன்னும் பேலன்ஸ் இன்னும் எத்தனை வேகன்சிஸ் வந்து இருக்குன்னா டோட்டலாக சிக்ஸ் ஃபிஃப்டி ஒன் வேகன்சிஸ் வந்து இன்னும் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி ஒன் வேகன்சிஸ் தான் வந்து அடுத்தடுத்த டேஸில் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இவங்க கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரி ஃபில் ஆகாமே எப்படி வந்து கம்யூனிட்டி வைஸ் ஃபில் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. நீங்கள் ஓவராலாக பார்த்தா அந்த மாதிரி உங்களுக்கு தோணலாம். பட் நீங்கள் overseer and overseer junior J D O in இது எடுத்தீங்க அப்படின்னா மீன்ஸ் நீங்கள் ரூரல் டெவலப்மெண்ட் எடுக்கிறப்போ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நீங்கள் சூஸ் பண்ணும்போது அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஜென்ரல் கேட்டகரி வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி என்னவா இருக்கும்னா நீங்கள் அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் தான் உங்களை போடுவாங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் யாருமே சூஸ் பண்ணலன்னா அப்படியே தான் இருக்கும். நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரி ஃபில் பண்ணாமல் கம்யூனிட்டியில் வந்து ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் நீங்கள் யாரும் நினைக்க வேண்டாம். ஜென்ரல் கேட்டகரியில் வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் சூஸ் பண்ணும்போது அந்தந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்து தான் ஓவராலாக மேபி ஜென்ரல் அவைலபிள்னு நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்கலாம். பட் நீங்கள் அதை அந்த ஜென்ரல் கேட்டகரியில் ஒரு அஞ்சு வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா அது எதுனா ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில் யாருமே இன்னும் சூஸ் பண்ணாமல் கூட இருந்திருக்கலாம். அதனால தான். ஸோ அதனால தான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ அதனால தான் சொல்கிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து காஞ்சிபுரம்ல பார்த்தீங்கன்னா ஏழு வேகன்சிஸ் கொடுத்துருந்தாங்க டிஸ்ட்ரிபியூஷனில். இங்கே ஆறு வந்து என்ன இருக்குன்னா அவைலபிளாக இருக்குது. அப்போ அந்த ஒன்று ஃபில் ஆனது எதுதான் ஃபில் ஆச்சு அப்படின்னா இந்த ஜென்ரல் கேட்டகரி தான் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ஃபில் ஆச்சு. ஓகேவா? ஸோ அதனால ஜென்ரல் கேட்டகரி ஃபில் பண்ணாமல் அவங்க கம்யூனிட்டி வைஸ் ஃபில் பண்ண பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால you don't worry.
ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இது வந்து ரூரல் டெவலப்மெண்ட் JDO. So உங்கள் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் கிளியராக ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ இன்னும் JDO பொறுத்த வரைக்கும் பிடபிள்யூடியில் வந்து உங்களுக்கு ஒரு இருபத்தி மூணு வேகன்சிஸும், ஜேஇயை பொறுத்த வரைக்கும் பிடபிள்யூடி ஜேஇ வந்து ஒரு இருபது வேகன்சிஸும், ரூரல் டெவலப்மெண்ட்டில் இன்னொரு ஃபைவ் சிக்ஸ்டி த்ரீ vacancies இன்னும் அவைலபிளாக இருக்குது. தென் வந்து ஆவினில் த்ரீ வேகன்சிஸ் அப்படியே தான் இருக்குது. டவுன் பிளானிங்கில் இன்னும் எட்டு வேகன்சிஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் ஸோ ரெண்டு வேகன்சிஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஃபோர் மேனுக்கு இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் வேகன்சிஸ் அப்படியே தான் இருக்குது. ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம இன்ஸ்டியூட் நம்பர் Call பண்ணுங்க. எஸ், டவுன் பிளானிங்கில் ரெண்டு வேகன்சி தான் ஃபில் ஆயிருக்குது, இன்னும் எட்டு வேகன்சிஸ் இருக்குது. ஓகேவாமா? This is all about. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நம்மளுடைய institute number eight one nine zero eight seven nine three seven nine அப்படின்ற நம்பருக்கு Call பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பிடிஎஃப் வந்து உங்களுக்கு TNPSC யோட அஃபீஷியல் வெப்சைட்டில் இருக்கும், நீங்கள் அங்கே பார்த்துக்கலாம். அதர்வைஸ் இன்ஸ்டியூட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ நாளைக்கு நாளைக்கு எண்ட் ஆஃப் the டேயில் என்ன வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது அப்படின்றத பார்த்து நாளைக்கு பார்க்கலாம். Thank you so much. All the very best.